உலகெங்கும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்த கொடிகளே, நாம் இப்பொழுது முக்கியமான தலைப்பை ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது குருவுடைய வக்ரம். இந்த குரு பகவான் இருக்கின்றாரே, அவர் காலத்துக்கு எதிர்மறையாக அந்த குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருக்கணும். ஆனால் இந்த குருவானவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எல்லாமே கால நேரத்திற்கு எதிர்மறையாகவே அவருடைய அமைப்புகள், கிரக அமைப்புகள் அமைந்து வருகிறது. ரொம்ப அதிவேகமாக பயிற்சி அடைந்து மீனராசிக்கு சென்று விட்டார். அதிசாரமாக போனவர் அங்கே தங்கிட்டார். ஐந்து மாதங்கள் தான் கும்பராசியில் இருந்தார். இப்போ மீனராசிக்கு போயிருக்கக்கூடிய குரு பகவான் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ஜூலை மாதம் இருபதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை வக்ரகதியில் இருக்கிறார். அதாவது உத்திரட்டாதி நாலாவது பாதத்தில் வக்ரகதி அடைந்து உத்திரட்டாதி ஒன்றாவது பாதம் வரை வந்து அங்கிருந்து நிவர்த்தி அடைஞ்சு திருப்பியும் மேலே போகிறார். அப்போ இந்த ஜூலை இருபதிலிருந்து நவம்பர் பதினாறு வரை நடக்கக்கூடிய அந்த குருவுடைய வக்ரம் நிச்சயமாக அந்த குரு பகவான் மீன ராசியை விட்டு வெளியே வரப்போவது இல்லை. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நாம் தெரிஞ்சுக்கணும். அடிப்படையில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், வக்ரம் என்று சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அந்த கிரகம் பின்னாடி இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய ராசிக்கு வந்துவிடும். ஆனால் இந்த இடத்துல அந்த குரு பகவான் வக்ரகதியிலே மீன ராசியை தாண்டப்போவது இல்லை. இன்னும் கூட சொல்லப்போனால் உத்திரட்டாதி ஒன்றாவது பாதத்தை தாண்டி வரப்போவது இல்லை. அப்போ மீன ராசிக்குள்ளே தான் வக்ரகதியை அடைந்து கொள்கிறார். அப்போ அதிச்சாரம் பெற்று வந்த குரு பகவான் வக்ரகதி அடைந்து மீன ராசியிலே சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு தனித்துவமாக சப்ரேட்டாக ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்பதைத்தான் நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். அதுக்கு முன்பாக உலகெங்கும் வாழக்கூடிய என் அன்பு பக்த கோடிகளே, எல்லாம் வல்ல அன்னையாக விளங்கக்கூடிய அன்னை வாராகி தேவிக்கு அதிவிரைவில் மிகப்பெரிய வாராகி ஆலயம் கட்ட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கம். அந்த வாராகி தேவியின் ஆலயம் கட்டுவதற்காக தமிழ்நாடு முழுவதும் அதற்கான இடம் தேடிக்கொண்டிருக்கின்றோம். நாங்கள் தேடக்கூடிய இடம் கொடுக்கக்கூடிய தகுதி உங்களிடம் இருக்குமே ஆனால் எம்மை தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு வாருங்கள் அன்பர்களே, ராசிக்கு சென்று விடுவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களே, இந்த குருவுடைய வக்ரம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? காரணம் என்னன்னாக்கா, கடகராசி அன்பர்களுக்கு ஏதோ இப்போ தான் கொஞ்சம் நல்லது செய்கிற வகையில், நன்மையை செய்கின்ற வகையிலே இந்த குரு பகவான் அஞ்சு ஒன்பதாக அமர்ந்திருக்கின்றார். ஏதோ பரவாயில்ல சாமி, கொஞ்சம் முன்னேறக்கூடிய நேரம். ஆனால் இந்த சமயத்தில் பாருங்கள், இப்போ தான் கொஞ்சம் படிப்படியாக படிப்படியாக முன்னுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த சமயத்தில் பாருங்கள் சாமி, திரும்பவும் ஏதோ குருவுடைய வக்ரம்னு நம்மளை பயமுறுத்துகிறாங்க. எனக்கு திரிகோணத்தில் இருக்கக்கூடிய குருவால் கடகராசிக்கு நன்மைங்கிறது எனக்கு தெரியும். ஏதோ குருவுடைய பார்வை எங்களுக்கு படுறதால கடகராசிய நண்பர்களாகிய எங்களுக்கு ஒரு முப்பது நாற்பது சதவிகித நன்மை நடந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்கோம். இத்தனை நாள் பட்ட கஷ்டங்கள், போராட்டங்கள், கடுமையான காலங்கள் இதெல்லாம் கடந்து வந்திருக்கிறோம். தாமசம், எல்லாத்துலேயும் டிலே, லாபம் கிடைக்காமல் இருந்தது. இப்படி பல தடைகளை தாண்டி வந்திருக்கோம். இந்த குரு வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் முன்னுக்கு வரா மாதிரி இருக்குதுங்க சாமி. திரும்பவும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பயமுறுத்துகிறாங்க. குருவுடைய வக்ரம் நமக்கு ஆறு எட்டாக அமைகிறது அப்படின்னு சொல்கிறாங்க சாமி அப்படின்னு சொன்னாக்கா, கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த ஐந்து மாதங்களும் உங்களுக்கு எந்த விதமான இடர்பாடுகளும் அல்லது எந்த விதமான தோல்விகளும் ஏற்படாது. நன்மை நடக்குதோ இல்லையோ கெடுதல் நடக்காது, அதுக்கு கேரண்டி உண்டு. காரணம் என்னென்னா, என்னதான் குரு வக்ரம் அடைஞ்சாலும் அவர் அந்த ஒன்ப உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் தான் இருக்கார், அதில் கவலைப்படாதீங்க. கடகத்திற்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு பொழுதும் அந்த இடத்த விட்டு மாறப்போகிறது இல்லை. ஆகையினால அவர் பார்வை வேண்டுமானால் எட்டாவது பாவத்தை நோக்கியதாக இருக்கலாமே தவிர நிச்சயம் நல்லது நடக்கும். ஆனால் இதில் ஒரு விஷயம் சூட்சமம் என்னன்னு நீங்கள் கவனிக்கணும். கடகராசி என்பர்களே, உங்களுக்கு மறைமுகமான பிரச்சனைகள், நீங்கள் போய் ஒரு பெண்கள் விஷயத்தில் மாட்டிக்கிட்டீங்க, அவங்க வந்து உங்களை அவங்கள மிரட்டுறாங்க அப்படி வச்சுப்போம். அல்லது பெண்கள் போய் ஒரு ஆண்கள்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க, அந்த ஆண் உங்களை மிரட்டுறாரு, நான் அதில் போட்டுருவேன் காமிச்சிருவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. அதெல்லாம் இப்போ நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலம்.
அதே போல் பசங்க வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க, தெரியாமல் இருக்காங்க, எங்கே போயிருக்காங்கன்னே தெரியல, அதெல்லாம் அவங்களை திருப்பி கூப்பிட்டுக்கக்கூடிய காலம். அப்போது எதெல்லாம் உங்களுக்கு மறைமுகமான வழிக்கு வழி தெரியாமல் திக்கு தெரியாமல் இருக்கீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு மறைமுகமான பிரச்சனையாக உள்ளதோ அந்த மறைமுகமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த ஐந்து மாதங்கள் அமையப்போகிறது கடகராசி நேயர்கள். அப்போ கடகத்தை பொறுத்தவரையிலே நிச்சயம் இந்த குருவுடைய வக்ரம் ஒரு வளர்ச்சிக்கான மாதமாக இந்த ஐந்து மாதங்களும் அமையப்போகிறது. யார் யாருக்கெல்லாம் இந்த அமைப்பு இருக்குது, எந்தெந்த கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்க சாமி, எங்களுக்கு தொழில்துறை எப்படி இருக்கும், வருமானம் எப்படி இருக்கும், அதை கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா கடகராசின்னு சொன்னாலே நிச்சயமாக கடன் சுமைகள் இருக்கும், கடன் பிரச்சனைகள் இருக்கும். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வெயிட்டிங்கில் பெண்டிங்கில் இருந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் போயிட்டு கடுமையாக உழைச்சிட்டு வந்திருப்பீங்க. உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய வருமானத்தை ஒருத்தர் திருடிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு சம்பளம் வரணும் சாமி, பத்து மாதம் சம்பளம் வரணும், என் கம்பெனியில் கொடுக்கவே இல்லை. உங்களை உழைப்பை திருடி கொண்டு இருப்பார்கள். உங்களுடைய ஊதியத்தை ஒருத்தன் பிடுங்கி வச்சுட்டு இருப்பான், உங்களுடைய லாபத்தை ஒருத்தன் பிடுங்கி வச்சுட்டு இருப்பான். உங்கள் கம்பெனிக்கோ உங்கள் தொழிலுக்கோ கிடைக்க வேண்டிய லாபம் அது இன்னொருத்தன் கையில் இருக்கும். அந்த மாதிரியான தாமத பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கடகராசி அன்பர்களே. தொழில்துறையை பொறுத்தவரையிலே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், நிச்சயமாக அது ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஒரு ஆஃபீஸாக இருக்கலாம், ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், ஒரு நாலு பேர் பத்து பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, ஒரு நூறு பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, ஒரு கார்மெண்ட்ஸாக இருக்கலாம், ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனியாக இருக்கலாம், ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியாக இருக்கலாம், ஒரு நிறுவனங்களாக இருக்கலாம், கடை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், வியாபார ஸ்தலங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், பெரிய சிப்காட் நிறுவனங்களாக இருக்கலாம், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸாக இருக்கலாம், பெரிய பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கலாம். அதே போல் share market, stock market, gold business, textiles, showrooms இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், விவசாயம், ஹோல்சேல், இதெல்லாம் ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், விவசாயிகள், ஃபைனான்ஸ் பிஸ்னஸ், பணம் காசு குடுக்கல் வாங்கல் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ட்ரஸ்ட் ஃபண்டு சம்மந்தப்பட்டது, ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட டிரான்ஸ்ஃபர் செய்யக்கூடியவர்கள், கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், transport, auditors, advocates, doctors, hospital section, pharma industry, marketing, மெயினாக எஜுகேஷன் செக்டர், ஸ்கூல் ஆகட்டும் காலேஜ் ஆகட்டும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த வச்சு நடத்தக்கூடியவர்கள். அதே போல் காவல்துறை அதிகாரிகள் ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்லணும் இந்த இடத்துல. இந்த ஐந்து மாதங்களும் குரூஷியலாக இருக்க போகிறது காவல்துறை. ஏன்னா அவங்களுக்கு தான் அதிகமான போராட்டம் இருக்க போகுது. அந்த காவல்துறை அதிகாரிகள் தான் உழைப்பு, உங்களுடைய ஒர்க்கிங் டைம் இன்க்ரீஸ் ஆக போகுது, உங்களுக்கு பொறுப்புகள் கூட போகுது, ரெஸ்பான்சிபிலிட்டி கூட போகுது காவல்துறை அதிகாரிகளுக்கு. அப்போ நான் மேற் சொ மேற் சொன்ன இந்த தொழில்கள் எல்லாம் எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும், வருமானங்கள் எப்படி இருக்கும் என்று சொன்னால், நிச்சயமாக கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், தொழிலில் நல்ல உயர்வுகள் ஏற்பட போகுது, நல்லது நடக்கப் போகுது. பொதுவாக கடகராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இருந்து வரக்கூடிய தொழில் மந்த நிலை, ஆர்டர்லாம் வந்துடுத்து, அது நம்ம செஞ்சிட்டோம், ப்ராடக்ட் அங்கே பாஸ் ஆகலை, இல்லை கஸ்டம்ஸில் இருக்க மாட்டிக்கிடுச்சு, அல்லது பையர் இன்னும் ரிசீவ் பண்ணலை, இல்லை ஃபேக்ட்ரி விட்டு அது மூவ் ஆக மாட்டேங்குது, இப்படி ஏதேனும் ஒரு தாமதம், டிலே. அந்த கால தாமதம் இருக்குமேயானால் அந்த கால தாமதங்கள் கிளியராக போகுது கடகராசி அன்பர்களே. அப்போ தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கும், நல்ல பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகும், உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வரவு செலவுகள் நல்ல முறையில் இருக்கும், டிரான்சாக்ஷன் நல்ல முறையில் இருக்கும், கொடுக்கல் வாங்கல்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது கடகராசி அன்பர்களே. மெயினாக கடகராசி இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், போராட்டங்கள், கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்டது, லோன் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், பேங்க் லோனோ அல்லது ப்ரைவேட் லோனோ சம்மந்தப்பட்ட லோன் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால், வட்டி சம்மந்த இன்ட்ரெஸ்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குமே ஆனால், கடன் தொல்லையிலே மூழ்கி கிடக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு விடுதலை காலம் வரப்போகிறது, நல்ல முன்னேற்றம் வரப்போகிறது கடகராசி அன்பர்களே. மெயினாக வேலை வாய்ப்புகள். எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, எனக்கு ரெண்டு மாதம் ஆகுது வேலை போயிட்டு, எனக்கு வேலை கிடைக்குமா? நான் இத்தனை வருஷமாக ஒரே கம்பெனியில் இருக்கிற சாமி, நான் வேறு வேலைக்கு போகலாமா? வேலையில் மாற்றங்கள் வச்சுக்கலாமா? எனக்கு வேலை செய்கிற சாமி, ஆனால் அந்த வேலை செய்கிற இடத்துல எனக்கு என்னோடய ஜாபுக்கு ஒரு ரெகக்னைஸ் இல்லை, ஒரு ஆத்தரைஸ் பண்ண மாட்டுறாங்க, பாராட்டலாம் கூட பரவாயில்ல, ஓகேப்பா நீ நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, கார்னர் பண்ணுறாங்க, கழுதை பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க.
அல்லது வேலை செய்கிற இடத்துல எனக்கு என்னுடைய பாஸ் என்கிட்ட நல்லபடியாக பேசி, என்னோடய ஹையர் ஆஃபீஸர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தார், இப்போ பண்ண மாட்டேங்கிறாரு. சார் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா? சார் எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா? இப்படி பல கேள்விகளை சுமந்திருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களே, வேலை வாய்ப்புகளை நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அது உள்நாட்டு வேலையாக இருந்தாலும் சரிதான், வெளிநாட்டு வேலையாக இருந்தாலும் சரிதான், அதே போல் அரசு அரசாங்க கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஹையர் ஆஃபீஸர் ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட நல்லது நடக்கப் போகுது. பணியிடை மாற்றங்கள், சார் எனக்கு ஒரு ப்ரமோஷன் வரணும், நான் ஒரு ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும், சி சிஇஓ லெவலில் ஒரு சேர்மன், டைரக்டர், ஒரு சீஃப் செக்ரட்டரி, நெக்ஸ்ட் லெவலுக்கு நான் மூவ் ஆகணும்னா இதெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள், உங்களுக்கான முன்னேற்றங்கள் காத்திருக்கிறது கடகராசி நேயர்களே. வேலை வாய்ப்புகளை நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்கின்றன. இடமாற்றங்கள் உண்டு. அதே போல் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். உயர் அதிகாரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். நண்பர்கள் பகைவர்களாக மாறிவிட்டால் அதிலிருந்து நீங்கள் வெளிவரப்போவது உண்மை. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரி பிரச்சனைகள் தான் நீங்கள் விடுபட போகிறீர்கள் கடகராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியலை பொறுத்தவரையில் கடகராசி என்பவர்களே சிறப்பான ஒரு மாதங்களாக இந்த ஐந்து மாதங்கள் அமையப் போகின்றது. நல்ல நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற வார்த்தைக்கு எனக்கு இந்த அஞ்சு மாதத்தை நீங்கள் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், நல்லா பயன்படுத்திக்கணும், வேறு வழி கிடையாது. நிச்சயமாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கு கடகராசி என்பவர்களுக்கு முன்னேற்றங்கள் காத்திருக்கிறது. நல்ல வளர்ச்சி, நல்ல எதிர்காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது கடகராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக சினிமா துறை. சினிமா துறையை பொறுத்தவரையிலே உங்களுடைய முதலீடுகள் அதிகரிக்கும். உங்களுடைய முதலீடுகள் எப்படி அதிகரிக்குதோ அதே போல் உங்களுக்கான லாபமும் அதிகரிக்கும் கடகராசி நேயர்களே. அதோடு மட்டுமல்ல, இந்த சினிமா துறையை சார்ந்தவர்கள் எத்தனையோ நம்ம பேர் நம்மகிட்ட பார்க்குறோம். ஆக்டர்ஸாக இருக்கலாம் அல்லது ப்ரொடியூசர்ஸாக இருக்கலாம், எத்தனையோ பேர் நம்மகிட்ட வராங்க. அப்போது கடகராசி நேயர்களே, உங்களுக்கான சினிமா துறையை பொறுத்தவரையில் நல்ல முன்னேற்றத்திற்கான மாதம் மாதங்களாக இந்த ஐந்து மாதங்கள் அமையப் போகுது. நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் இன்னொரு அடுத்த சுற்றுக்கு நீங்கள் தயாராக வேண்டும் கடகராசி. உங்களுக்கான மீண்டும் ஒரு வாய்ப்பு.
பணங்காசு சம்பாதிக்கிறதாகட்டும், பேர் புகழாகட்டும், மீண்டும் உங்களுக்கு ஒரு செகண்ட் ரவுண்டு ஸ்டார்ட் ஆக போகுது கடகராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பூமி சார்ந்த தொழில், பில்டர்ஸ், போர்வெல், டண்டர் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள். அப்போது ரியல் எஸ்டேட்டை பொறுத்தவரையில் கடகராசி என்பர்களே, செவ்வாய் ராகு தொடர்பு இதெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றம். கண்டிப்பாக ரியல் எஸ்டேட்லாம் கை கொடுக்கக்கூடியதாக, விலையேற்றங்கள் அதிகரிக்கும், விலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். அதே போல தான் பில்டர்ஸ் தொழிலும் நல்லா கை கொடுக்கக்கூடியதாக, அதில் எத்தனை தடைகள், எவ்வளோ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இடதோஷங்கள், வாஸ்து தோஷங்கள் இருந்தாலும் அவையெல்லாம் நிவர்த்தி ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அதே போல் கடகராசினர்கள் ஹெல்த் வைஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். உடல்நிலை ஆரோக்கியத்திலே நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வைப்பு தோஷங்கள், இடு மருந்து தோஷங்கள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், திடீர் திடீர்னு ஏதோ நடக்குதுங்க சாமி, எனக்கு ஏதோ சிம்டம்ஸ் தெரியுது, என் பொண்ணு இப்படி பண்ணவே மாட்டான், என் பையன் இப்படி பண்ணவே மாட்டான், எங்கள் வீட்டுக்காரர் இப்படி பண்ணவே மாட்டார், என் மனைவி இப்படி பண்ணவே மாட்டாங்க, திடீர்னு மாறிட்டாங்க, காரணம் வேறு ஏதோ ஒன்று. அந்த மாதிரி திடீர் மாற்றங்கள் இருக்குமே ஆனால் அந்த மந்திர மாந்திரிக தோஷங்களிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. அதுக்கான பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் உண்டு. சரியான பிராயச்சித்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல தான் குடும்பம், கணவன் மனைவி. இந்த கணவன் மனைவி ஒற்றுமையை பொறுத்தவரையிலே பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ரெண்டு பேருக்கிடையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனக்கசப்புகள் விலகும், மன ஒற்றுமை அதிகரிக்கும், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, காலேஜில் வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடங்களில், சமுதாயத்தில் பழகக்கூடியவர்கள், ஆண் பெண் பழகக்கூடியவர்கள், பிரிவுகள் இருக்குமே ஆனால், நாங்கள் நல்லா பழகிட்டு இருந்த சாமி திடீர்னு போய் என்கிட்ட பேச மாட்டுறாங்க, பிரிவுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் நல்ல ஒற்றுமையை மேலோங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா திருமண யோகம். திருமணத்தை யோகம் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். திருமணம் நல்ல முறையில் நடக்கும். முதல் திருமணமாகட்டும், இரண்டாவது திருமணம், வயோதிக திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள், இவையெல்லாம் திருமணங்கள் கைகூடும். அதே போல் காதல் திருமணங்கள், அதுலேயும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு கைகூடும். இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையிலே ஆண் பெண் இருவருடைய ஜாதகத்தையும் கொண்டு தான் நாம் அதுக்கான சரியான பதிலை சொல்ல முடியும். ஏன்னா அது ஒருத்தர் மேலே பழி போடுறதையோ ஒருத்தரை குறை சொல்கிறதோ சரிபட்டு வராது. அது இருவர் சம்பந்தப்பட்ட கேள்வி. ஆகையினாலே இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையிலே கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் பேசும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த ஐந்து மாதங்களும் உங்களுக்கு நன்மையை செய்யும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.